கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். ஒரு ஆப்பிளை ரெண்டா வெட்டின மாதிரி ஒரு பாதி இன்னொரு பாதி என்று பார்த்தா, முதல் பாதி பொறுமையை பற்றி சொல்லுகிறது, இரண்டாவது பாதி வாயினால் பேசுகிற இனிய வார்த்தைகளை பற்றி பேசுகிறது. ஆனால் ரிசல்ட் என்ன அப்படின்னா, பிரபுவை சம்மதிக்க பண்ணுவது. எலும்பு நொறுங்கும் அளவுக்கு கூட இனிய வார்த்தைகள் இருக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மிஸ்மேட்ச்னு சொல்றாங்க இல்லையா, பொருந்தாததை அணிந்து கொண்டு அது ஒரு தனி அழகு என்று சொல்வது. இப்போ அந்த மாதிரி தானே. நீண்ட பொறுமையினால் பிரபுவை சம்மதிக்க பண்ணலாம், பேசி பேசி சம்மதிக்க பண்ணலாம், அது ஒரு வகை, அப்படித்தான் நமக்கு புரியுது. ஆனால் நீண்ட பொறுமை, நீண்ட காலம் பொறுமையோடு இருங்க, பிரபுவானாலும் ஒரு ராஜாவானாலும் கூட அவர் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார், சம்மதிப்பார். அடுத்தது இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும். ஒன்று நொறுக்கணும்னா சுத்தியல் எடுத்து அடிக்கணும், சம்மட்டியில் அடிக்கணும். இனிய நாவு மென்மையானது தானே அது, ஆனால் எலும்பை நொறுக்கிடுமாமே. பார்த்தீங்களா, சில விஷயங்கள் இப்படி இருக்கும், இதையும் நம்ம கற்றுக்கொள்ளணும். பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனம். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். மெதுவான பிரதியுத்தரம், பொறுமையுடன் பதில் சொல்வது, அதுதான் நிதானமாக பதில் சொல்றது, அவசரமாக பதில் சொல்றது அல்ல. ஒருத்தர் தன் வாக்கியத்தை முடிக்கிறதுக்கு முன்னாலேயே பாதியிலேயே நுழைஞ்சு ஒரு பதில் சொல்றது. ஏன் அவசர அவசரமாக நான் சொல்கிறத முழுசாக கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போது மெதுவான பதில் சொல்வது உக்கிரத்தை, எதிரில் ரொம்ப உக்கிர கோபத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிதானமாக பொறுமையோடு பதில் சொன்னால் அவங்களும் இதே ஸ்பிரிட்டுக்கு இறங்கிடுவாங்க. இங்கேயும் நம்ம அந்த உச்சத்துக்கு ஏறி உக்கிரம் கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டுமே சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிருவாங்க. கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். அப்போ இந்த மெதுவான பதில் அப்படின்ற இடத்துல கடுஞ்சொற்கள் இல்லாமல், ஏற்கனவே படிச்சோம் இல்லையா, இனிய சொற்கள், இனிமையான மென்மையான பதில், அதை தான் இங்கே கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அப்போது இந்த பொறுமை என்பதை பேசுவதற்காக நாம் எப்படி பயன்படுத்தலாம், அதை தான் இப்போ பாடமாக நாம் பார்க்குறோம். பொறுமை, ஆனால் எது சார்ந்த, எதற்கான பொறுமையா, நாம் பேசுறதுக்கு, வார்த்தைகளை பேசுறதுக்கான பொறுமை.
நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம், ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான். ஞானமுள்ளவன் எப்படி ராஜாவின் மரண கோபத்தை ஆற்ற முடியும்? அவன் பொறுமையாக இருப்பான், மெதுவாக பதில் சொல்வான், இனிய சொற்களை வைத்து பேசுவான், கடுஞ்சொற்களை தவிர்ப்பான். இவனும் கோபம் உக்கிரம் அடைய மாட்டான். வரிசையை எவ்வளவு சொன்னனே, கவனிச்சிங்களா? அங்கே பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம் பொறுமையினால. இங்கே ராஜாவினுடைய மரண கோபம் இருக்குல்ல, அதையும் மாத்திடலாம். இன்றைக்கு மனித உறவுகளுக்கு நடுவில் அவங்க என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இவங்க என் மேலே ரொம்ப பெரிய ஒரு உக்கிர கோபத்தில் இருக்காங்க, என்னை அழிச்சிடுற மாதிரி ஒரு கோபம் அவங்க கிட்ட இருக்கிறது. அவங்க எப்படி அதை மாற்றிக்குவாங்கன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி அதை மாற்றுறதுன்னு தெரியல. இவ்வளவுதான். நீடிய பொறுமை, மெதுவான பதில். நாமும் கோபம், உக்கிரம், கடுஞ்சொற்கள் அப்படின்ற ஒரு டூல் எடுத்துன்னு போகக்கூடாது. இனிமையான, மெதுவாக, மென்மையான பதில் வழியாக பக்குவமாக நாம் நடப்பது, நீண்ட காலமானாலும் பொறுமையோடு இருப்பது, அவ்வளோதான். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து அந்த அதிகாரம் முழுவதும் நாம் படித்தோம்னா, ரெண்டு சகோதரர்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்க போகிறாங்க. அதில் மூத்தவன் இளையவனை கொலை செய்யும் அளவுக்கு உக்கிர கோபத்தோடு இருந்த சமயத்தில் இளையவன் அந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போயிட்டாரு. ரொம்ப காலம் கழிச்சு அவர் திரும்பி வராரு. வரும்போது எதிரில் அந்த மூத்த சகோதரன் வருகிறார், ஏசா வருகிறார் என்று இந்த இளைய சகோதரன் யாக்கோபுக்கு தெரியுது. இப்ப தனக்கு முன்னாலே கொலை செய்து விடுவதாக சொன்ன அந்த உக்கிர கோபத்தோடு கூட ஒருவேளை சகோதரன் வரலாம் என்ன எதிர்க்க வராருன்னா என்ன நோக்கத்தில் வருவார்? கடைசியாக சொன்னது என்ன? எந்த நிலைப்பாட்டில் அவர் இருந்தார்? என்னைக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, சாவர வரைக்கும் என் கோபத்தை நான் விடவே மாட்டேன், அவனை அழிச்சிருவேன், அவனை கொன்னுடுவேன், என் கண்ணெதிர்க்க வந்தான்னா அவனை அவ்வளோதான் வெட்டிடுவேன். எப்போ? ஒரு தலைமுறை காலத்தை தாண்டின பிறகு, இருபத்தஞ்சு வருஷத்தை தாண்டின பிறகு கூட கோபத்தை தங்களுக்குள்ளவே அப்படியே பாதுகாத்து வச்சுட்டு இருப்பாங்க, மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வப்பொழுது பேசுவாங்க, தங்களை வார்ம் அப் பண்ணிக்குவாங்க. ஒருவேளை இந்த இடத்துல யாக்கோபு அப்படி நினைச்சு தான் பயந்துருக்கணும். ஏழாம் வசனம், ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு. அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து, ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்ததை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்துக் கொள்ள இடமுண்டு என்றான்.
பாருங்களேன், எவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி செட் பண்றார். சகோதரன் வருகிறான், தன்னிடத்தில் இருக்கிற மொத்தத்தையுமே ரெண்டா பிரிப்போம், ஒன்றின் மீது விழுந்து அதை அழித்த பிறகு இன்னொன்று தப்பித்து வேற பக்கம் ஓடிடலாம். எப்படி இருந்தாலும் அழிவு நமக்கு முன்னால் வருகிறது. நாம் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையிலே ஒரு அழிவை சந்திக்க போகிறோம், நம்மை சாகடிக்கத்தான் வருகிறான், இப்படியெல்லாம் தான் அவர் நினைச்சிட்டார். அவருடைய சூழ்நிலை அப்படி நினைக்க வச்சது. இன்றைக்கு நாம் உறவுகளுக்கு நடுவில் ஏதோ எனக்கு முன்னால் இருப்பவர் என்னை அழிக்கப் போகிறார், நிச்சயம் அழித்து விடுவார் அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு சாதகமான காரணங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கலாம். ஆனால் தேவன் அதை ரொம்ப அழகாக மாற்றிடுவார். ஆனால் நம்ம எப்படி நடக்க சொன்னாரோ அப்படி நம்ம நடக்கிறது நல்லா இருக்கும். இவர் எப்படி நடந்துக்கிட்டாரு? முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம். தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்டச் சேர்ந்தான். அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். தரை மட்டும் குனிந்து ஏழு விசை வணங்கினான். அந்த பணிவு பார்த்தீங்களா? தாழ்மையாக தன்னை சரண்டர் பண்றது. அப்போ எதிரில் வந்த அந்த சகோதரன் கொலை செய்து விடுவான் தன்னை அப்படின்னு உள்ளுக்குள்ள எண்ணம். ஆனால் அந்த சூழ்நிலையில ஒரு தாழ்மையாக தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அவன் வரட்டும், அவனை விட நான் பலசாலின்றதை காண்பிக்கிறேன். அவன் என்ன கொல்றதா, நான் அவனை இன்னைக்கு கொன்னுடுறேன், இனி அவன் பூமியில் இருக்கவே கூடாது. நான் இப்போ சின்னவனா இருந்தேன், இப்போ நான் வளர்ந்துருக்கிறேன், என்னோட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, தயாரா இருங்கடா எல்லாரும் அப்படி சொன்னாரா? இல்லையே. நாம் பல நேரம் உறவுகளை அப்படி தான் சண்டை போட்டு இன்னும் சண்டை போட்டு பிரித்து கொண்டே இருக்கிறோம். நாம் தாழ்ந்து போவதற்கு எப்பொழுதும் உறவு வேணும், அந்த உறவு முக்கியம் நினைச்சா நாம் தாழ்ந்து போவோமே. ஐந்தாம் வசனம், அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான். அதற்கு அவன், தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான். பதில் பார்த்தீங்களா? ஏன் பார்த்தா தெரியலையா அப்படின்னு சொன்னாரு. உமது அடியானுக்கு தேவன் அருளின, உமது அடியான், எப்படி எப்படி வார்த்தை பார்த்தீங்களா? ஸோ நாம பிரிந்து கசந்து இருக்கிற உறவுக்கு நடுவில் எங்கேயோ சந்தித்து பேசுவதானால் முதல்ல சந்திக்கவே மாட்டோம், தூரமாக ஓடி போயிடுவோம், எதிர்க்க போக மாட்டோம், தவிர்ப்போம், இப்படியே பல வருஷங்களை ஓட்டுவோம். ஆனால் இங்கே அந்த உறவு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு காலத்தால் ஒரு பக்குவம் வர வேணாமா? ஒரு இருபது வயசுல சண்டை போடுற குணமாக இருந்தால் சரி, பொதுவாகவே ஒத்துக்கலாம். அதே ஒரு ஐம்பது வயசுலையும் அதே மாதிரி ஒரு ஆள் இருந்தா, அறுபது வயசுலையும் அப்படியே இருந்தா, எழுபது வயசுலையும் அதே மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? அது நம்முடைய ஒரு கொடூர எண்ணத்தையும் நாம் இன்னும் பக்குவப்படலைன்றதையும் தானே காண்பிக்கிறது. மெதுவான பதில், உத்தரவு சொல்லுதல், இனிய சொற்கள்.
அப்போ இவைகள் எல்லாமே நாம உதவாது, இப்படி போனோம்னா அவ்வளோதான், நம்ம காலி, நம்ம அழிஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லை. அது வழியாக தான் தேவன் ஜெயத்தை வைத்திருக்கிறார். அதான் தேவனோட வழி. உன்னுடைய எண்ணங்கள் வேற, உன் நினைவுகள் வேற, உன் வழிகள் வேற, என் வழி வேறப்பான்றார். பத்தாம் வசனம். அதற்கு யாக்கோபு, அப்படியல்ல, உம்முடைய கண்கள் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும். நீர் என்மேல் பிரியமானீர். நான் உம்முடைய முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறது. அழகா இருக்குல்ல? நம்ம இப்பெல்லாம் கூட சிலர் சொல்லுவோம் இல்லையா, ஐயோ கடவுளை பார்த்த மாதிரி இருக்கு உங்களை பார்த்தது இல்லையா, கடவுள் போல வந்து நீங்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை என்னமோ கடவுள் சொன்ன மாதிரியே இருக்கு. இது ஒரு பொதுவாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பிரமிப்பில் ஆச்சரியத்தில் அவர்கள் சொல்கிற வார்த்தை தான். இவர் சொல்கிற தேவனை கண்டது போல இருக்கிறது. அப்போ அந்த இடத்துல பாருங்க, யாக்கோபு எதிரில் தன்னை கொலை செய்ய வருகிறார் என்று நினைத்த, உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு உறுதியான எண்ணம் கொள்ளலாம், நிச்சயம் அப்படிதான் நினைக்கணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான். ஆனால் இவர் எப்படி நடந்து கொண்டார்? தாழ்மையாக இல்லை, அந்த இடத்துல தன்னை ஒன்றுமில்லை என்று தேவனுடைய ஒரு அடியான போல, அந்த எதிரில் இருக்கிற சகோதரனோட அடியானாகவும் தன்னை தாழ்த்தி நடந்து கொண்டதுனால ஒரு மிகப்பெரிய சமாதானம், மகிழ்ச்சி உண்டானது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகளை மயிர்கத்தரிக்கிறவர்களுக்காக நான் அடித்து சமையல் பண்ணுவித்ததையும் எடுத்து என்னிடத்தார் என்று நான் அறியாத மனுஷருக்கு கொடுப்பேனோ என்றான். யார் அவன்? என்ன யாருக்காக கேட்குறீங்க? எஜமானை விட்டுட்டு ஓடி போகிற ஒரு வேலைக்காரன் இன்றைக்கி தான் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அப்படி ஒரு ஆளியா அவனுக்கு நான் கொடுக்கணுமா? என்னுடைய வீட்டில் என் வேலைக்காரருக்கு வச்சிருக்கிறத நான் தூக்கி கொடுக்கணுமா? தாவீதுக்கு உரிய மரியாதையை கொடுத்துருக்கணும், ஆனால் இவன் கொடுக்கல. அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவன். பதில் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? தயவு இல்லை, கடுஞ்சொற்கள். இப்போ என்ன ஆச்சு? செத்தார் இவர். அதே இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல், என் ஆண்டவனாகிய நீர் நாபால் என்னும் இந்த பேலியாளின் மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம். அவன் பெயர் எப்படியோ அப்படியே அவனும் இருக்கிறான். அவன் பெயர் நாபால், அவனுக்கு பைத்தியமும் இருக்கிறது. உம்முடைய அடியாளாகிய நானோ என் ஆண்டவன் அனுப்பின வாலிபரை காணவில்லை. இப்பொழுது என் ஆண்டவனே, நீர் ரத்தம் சிந்த வரவும் உம்முடைய கை நீதியை சரிகட்டவும் கர்த்தர் உமக்கு இடம் கொடுக்கவில்லை என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டும் உம்முடைய சத்துருக்களும் என் ஆண்டவனுக்கு விரோதமாக பொல்லாப்பு தேடுகிறவர்களும் நாபாலைப் போல ஆகக்கடவர்கள். இந்த காட்சியை நீங்கள் படிச்சு பாருங்க. இந்த அம்மா அபிகாயில், நாபாலோட மனைவி, வந்து தரை மட்டும் குனிந்து வணங்கி தாவீதினிடத்தில் பேசுறாங்க. நீங்க இந்த பைத்தியக்காரனுக்காக ரத்தம் சிந்தக்கூடாது, மெதுவான பிரதியுத்தரம், இனிமையான சொற்கள், வெகுமதிகள், அப்படியே அந்த கோபத்தை மாத்திடுச்சு. மரண கோபத்தோட, கொலை செய்யும் கோபத்தோட அங்கே தாவீது வருகிறாராம். இவர் ஓடி போய் இந்த அம்மா காலில் விழுந்து வணங்கி அந்த கோபத்தை மாத்திட்டாங்க. இன்றைக்கு நாம் கோபத்தை அதிகரிக்க செய்கிறோமா, எண்ணெய் ஊற்றுகிறோமா, இன்னும் எரியணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அவர்கள் உறவோடு உறவை கனம் பண்ணி உறவை காப்பாற்றி வாழ விரும்பாதவர்கள், ரொம்ப சுயநலமாக தங்களுடைய நன்மை பெருமை இவைகளை மட்டுமே சிந்திக்கிறவர்கள் உறவை மிக சீக்கிரமாக அறுத்து தூரமாக தள்ளிடுவாங்க. நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்க போகிறோம்? பொறுமை நம் வாயின் சொற்களுக்குள் இருக்க வேண்டியிருக்கிறது, பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டியிருக்கிறது. நமக்கு விரோதமாக வருகிறவர்கள் முன்னாலே நாம் பொறுமையோடு நடக்க வேண்டியிருக்கிறது. முப்பத்தி ரெண்டாவது வசனம். அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்படுவதாக. நான் ரத்தம் சிந்த வராதபடி என் கையே பழிவாங்காதபடிக்கும் நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியால் நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. பாருங்க, இந்த அம்மாவோட நடக்கை கடுங்கோபமாக தோ கொலை செய்ய வருகிறேன் என்று வந்த அவரை மாற்றிவிட்டது. அவர் வாயில சாபம் வந்திருக்கணும், மரணம் வந்திருக்கணும். ஆனால் இந்த இடத்துல ஆசீர்வாதம் வந்தது. இப்படி தான் நாமும் நம்முடைய குடும்பம், சமுதாயம், உறவுகளுக்கு நடுவிலே நடக்கணும். ஆனால் இப்படி நடந்தால் நம்மளை இன்னும் ஏறி மிதிச்சிருவாங்களே, நம்ம அப்படிலாம் தாழ்மையாக பதிலெலாம் கொடுத்தோம்னாக்கா நம்மளை கோழைன்னு நினச்சிருவாங்க. இப்படி உலகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நம்புகிறோம். ஆனால் தேவன் சொன்னதை நாமும் ஏற்றுக்கொள்வதில்லை. நடைமுறைக்கு அதெல்லாம் வராது. ஒரு கதையாக வேணால் படிச்சுட்டு போயிடலாம் அப்படியா நினைக்கிறோம், அப்படி தான் நடக்கிறோம். கொஞ்சம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கு. பிரசங்கி பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அதிபதியின் கோபம் உன்மேல் எழும்பினால் உன் ஸ்தானத்தை விட்டு விலகாதே, இணங்குதல் பெரிய குற்றங்களையும் அமர்த்தி போடும். பாருங்க, இணங்குதல், அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்லலாம், ஒரு டைம் எடுத்து அதுக்கப்புறம் சொல்லலாம். அந்த நேரத்தில் நாம் அதே வீரியமாக இங்கே எழும்பி நம்முடைய கோபத்தை, நம்முடைய வெறுப்பை, நம்முடைய எதிர்ப்பை காமிச்சோம்னா அது மொத்தமாக விரிசல் ஆகிடும், உடஞ்சிரும், அல்லது மிகப்பெரிய அழிவை நம்ம பெற வேண்டி வந்துடும். நல்லா இதெல்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆலோசனையை எங்கே நமக்கு தேவைப்படுகிறது, ஏ எந்த விஷயத்தில் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து நாம் நடந்து கொள்ளலாம். இது தேவாலோசனை, இது தேவ ஞானம். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, இது யாருக்காக இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது என்பதை கேட்டவர்கள் அறிவார்கள், நீர் அறிவீரப்பா. எங்களுக்கு இது அவசியமாக இருக்கிறது. எங்களுடைய உறவுகளுக்கு நடுவில் எங்கள் பொறுமையை நாங்கள் பேசும் விஷயத்தில் கூட கை கொள்ள வேண்டும். வாயை நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில், சொற்களை பயன்படுத்துகிறதில், எங்கள் கோபத்தை வெளிப்படுகிறதில் பொறுமை அவசியம் என்பதை கற்றுக்கொண்டோம், புரிந்து கொண்டோம். நாங்கள் இப்படி வாழ உதவி செய்யப்பா. உம்முடைய உதவி எங்களுக்கு தேவை. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.